Welcome to Cinema Vision. Suriya தற்போது கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் suriya அவர்கள் நடிச்சிட்டு வந்த படம் தான் பார்த்தீங்கன்னா suriya 44 என்று இதுவரை கூறி வந்தனர். இந்த படத்தில் கதாநாயகியா பூஜா ஹெக்டே வந்து நடிச்சிருக்காங்க. இசையமைப்பாளராக சந்தோஷ் நாராயண் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட டைட்டில்ஸ் டீசர் வந்து இன்று வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்த நிலையில இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த டைட்டில் டீசர் வந்து சுமார் 2 நிமிடம் 27 செகண்ட் ஓடக்கூடிய இந்த வீடியோவில் ஆக்ஷன், லவ் என அனைத்தும் இருக்கும்படி இந்த டீசரை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டீசரில் வந்து suriya அவர்களோட நடிப்பு வந்து பார்ப்பதற்கு ரொம்பவே அருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த படத்தோட பெயர் வந்து ரெட்ரோ என பெயர் வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் 2025 சம்மரில் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. suriya ரசிகர்கள் இந்த video பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெட்ரோ டைட்டில் டீசர் எப்படி இருந்தது என்பதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.